இன்னைக்கு நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ரிலீஸ் ஆன குட்டாவும் ஷீக்ஷையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை கதையை படமாத்து வச்சிருக்காங்க. அந்த படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கேரளால ஒரு மிகப்பெரிய நகை கடையில கிலோ கணக்குல தங்கத்தை ஒரு கும்பல் ஆட்டையை போட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கும்பலை நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய டீமும் கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. யாரு ஆட்டையை போட்டாங்க, ஆட்டையை போட்டு அந்த நகையெல்லாம் எங்க கொண்டு போனாங்க, அவங்க சிக்குனாங்களா இல்லையா அப்படின்றது தான் மக்களே கதை. இது உண்மை கதை அப்படின்றதுனால உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா அப்படியே டிராமாட்டிக்கா படத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்காக வெறும்னா டிராமாவா இருக்கும் அப்படின்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. படம் முழுக்க சும்மா பஞ்சா பறக்கும், பரபரன்னு செம த்ரில்லிங்காவும் இருக்கும். சரி வாங்க இந்த படத்தை டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய டீமும் சேர்ந்துட்டு ஒரு போராட்டக்காரர்களை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீமோட போறாங்க. அங்க போனா போராட்டக்காரர்கள் கழுத்து கடிக்கிறாங்க. அவங்க பாட்னு இஷ்டத்துக்கு கல்லை தூக்கி அடிச்சுட்டே இருக்கும் போது போலீஸ் வார்ன் பண்றாங்க. நம்ம ஹீரோவும் சொல்றாரு வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அதையும் மீறி ஒருத்தன் கல்லை தூக்கி ஹீரோவுடைய மண்டையில போட வரும்போது நம்ம ஹீரோ தற்காப்புக்காக ஷூட் பண்றாரு. அவன் மேல குண்டடிப்பட்டு அவன் ஸ்பாட் அவுட். இந்த விஷயத்தை பார்த்துட்டு அந்த கும்பல் எல்லாரும் கலைஞ்சி ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயத்தை கனவா கண்டு ஹீரோ கண்ண முடிக்கிறாரு. இது வெறும் கனவு மட்டும் கிடையாது மக்களே, நம்ம ஹீரோவுடைய வாழ்க்கையில உண்மையா நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை மறக்க முடியாம ஹீரோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. நடுராத்திரி எஞ்சி தம் அடிச்சிட்டு இருக்காரு. இதே டைம்ல ஒரு ஊருக்குள்ள போலீஸ் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க. நைட் டைம்ல ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. போலீஸுடைய கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு ஒரு கும்பல் ஒரு நகை கடைக்குள்ள பூந்து லாக்கருக்குள்ள இருக்க கொஞ்சம் நகையை ஆட்டையை போட்டுட்டு தப்பிச்சு ஓட்டுற விஷயத்தையும் நமக்கு அப்படியே சைமல்டேனியஸா காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. மறுநாள் காலையில ஒருத்தர் சைக்கிளிங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவர் தான் இந்த கடையுடைய பூட்டை யாரோ உடைச்சி ஆட்டையை போட்டுன்னு போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காரு. போலீஸும் ஸ்பாட்டுக்கு வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கைரேகை கண்டுபிடிக்கிற team, clue team, forensic team அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ ஸ்பாட்டுக்கு வராரு. என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உள்ளுக்குள்ள போயிட்டு லாக்கரை உடைச்சி நகையெல்லாம் ஆட்டையை போட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எக்கச்சக்கமா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ லாக்கரை உடைச்ச விஷயத்தை பார்த்துட்டு இந்த கடையுடைய ஓனரை கூப்பிட்டு என்ன விஷயமாச்சு, எவ்வளவு காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஒரு ரெண்டரை கிலோக்கு மேல காணாம போயிருக்கு, தங்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு கள்ள கணக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, லீகலா கொண்டு வந்து இங்க சேமிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கணக்கு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஒரு கிலோ எட்நூத்தி எழுபது கிராம் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, கடைக்குள்ள கடைக்கு வெளியே நிறைய கேமரா இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எதுவுமே ஒர்க் ஆகல, ஒரு வாரமா ஒர்க்கே ஆகல அப்படின்னு சொல்றாரு. அட பாவி, இவ்வளவு பெரிய கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்க கேமராவை கூட உன்னால சரி பண்ண முடியாத. ஓ ஓ எனக்கு புரியுது, உள்ளுக்குள்ள கள்ளத்தனமா அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்க இல்லையா, அது எங்கடா கணக்குல வந்துட போகுது, எங்கடா மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீயே கனெக்ஷனை கட் பண்ணி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த ஆள் அப்படியே முழிக்க ஆரம்பிக்கிறாரு. இதே டைம்ல ஏஎஸ்பி ஸ்பாட்டுக்கு வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நம்ம ஹீரோ எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. சரி ஓகே, நீ இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பி, சீக்கிரமா அந்த குற்றவாளிகளை பிடிக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி உனக்கு ஏதோ மென்டல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு, நீ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அந்த மாதிரிலாம் இருக்காத, ஒழுங்கா வேலையை பாரு, டிப்ரெஷன்ல இருக்க அப்படின்னா லீவ் போட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திமுறா மிரட்டுற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இப்போ அப்படியே நம்ம ஹீரோ பஷீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் மெம்பருக்கு கால் பண்றாரு. ஆக்சுவலா இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான கேஸ் இந்த விசாரணை அப்படின்னா மட்டும் வருவாங்க, மத்தபடி இவங்க யூனிஃபார்ம் போட்ட லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ற போலீஸ் கிடையாது மக்களே, விசாரணைக்கு மட்டும் வருவாங்க போல. இப்போ நம்ம ஹீரோ பஷீருக்கும் பஷீருடைய டீமுக்கும் கால் பண்ணி எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்க ஒரு கேஸ் அதான் விசாரிக்க வந்திருக்கேன், விசாரணை முடிஞ்சு போச்சு, நான் கிளம்பி உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீமை கூப்பிட்டுட்டு கடைக்கு வராரு. இதே டைம்ல நம்ம ஹீரோ கடையுடைய ஓனரை உட்கார வச்சு உங்களுக்கு யார் மேலேச்சும் டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பர்டிகுலரா இவங்க தான் ஆட்டையை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி இங்க ஒர்க் பண்ண ஒரு மேனேஜரை செட் ஆக மாட்டான், சில பல ஃப்ராட் வேலையெல்லாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டேன், மேபி ஒருவேளை அவன் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அரவிந்த் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, நேரா ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாமே தெளிவா எழுதி கொடுத்துட்டு வாங்க, மத்த விஷயம்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஷீர் கிட்ட என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன பண்ணுங்க, இங்க வெளியே வந்துட்டு கொஞ்சம் கண்ணாடி உடைஞ்சு ரத்தம்லாம் கொட்டி கிடக்குது, கண்டிப்பா திருட வந்த அவனுக்கு வந்துட்டு கையிலயோ கால்லயோ அடிபட்டிருக்க வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு, அக்கம் பக்கத்துல இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு விசாரிச்சு பாருங்க. அண்ட் எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது, இந்த கடையில வந்துட்டு சிசிடிவி கேமராவே ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லும் போது நான் யோசிச்சு பார்த்தேன் சார், அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, இந்த இன்சூரன்ஸ் பணத்துக்காக இந்த ஆளே வந்துட்டு அந்த ஆட்டையை போடலாம் வாய்ப்பு கிடையாது, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய நிறுவனம் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அதான் நான் கேட்க வந்தேன், நீங்க போயிட்டு வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அப்படியே அங்க சீன் கட்டாது. நம்ம ஹீரோ கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக அந்த கடையுடைய ஓனர் பையன் வந்து அங்க போன் நோண்டிக்கிட்டு இருக்கான். டேய் தம்பி நீ உள்ளுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இவனை விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. உனக்கு யார் மேலேச்சும் டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கண்டிப்பா அந்த அரவிந்த் தான், அரவிந்த் தான் நிறைய ஃப்ராட் வேலையெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அந்த ஃப்ராட் வேலையெல்லாம் கண்டுபிடிச்சு வேலையை விட்டு தூக்கி விட்டேன். அவன் அந்த கடையில மேனேஜரா ஒர்க் பண்ண வரைக்கும் என்னையே கடைக்குள்ள அனுமதிக்க மாட்டான், கடையால எனக்கும் அப்பாக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனை, கரெக்டா இருபத்தி ஒரு சவரன் நகையை ஆட்டையை போட்டு வச்சிருந்தான், அது கணக்குல வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இவன் கையும் களவுமா புடிப்பட்டான் அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னா கண்டிப்பா அவன் தான் சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமான்னு சொல்றாரு. சரி ஓகே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பஷீருடைய டீம் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிட்டு விசாரிக்கும் போது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க. அங்க விசாரிக்கும் போது ஒரு விஷயம் தெரிய வருது.
இன்னைக்கு விடிய காலைல ஒரு மூணு நாலு மணி இருக்கும். அப்பாவும் பையனும் வந்தாங்க. அப்பாக்கு ஒரு ஐம்பது வயசு, பையனுக்கு ஒரு முப்பது இல்ல இருபத்தஞ்சு வயசு இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேருக்குமே செமையா அடிபட்டு இருந்துச்சு. முக்கியமா அப்பாவுடைய கையே உடஞ்சி போயிருந்துச்சு. ட்ரீட்மெண்ட் கொடுத்து உட்கார சொன்னோம். ஆனா கேட்காம அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க வீட்டு அட்ரஸ், போன் நம்பரு, நேம்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீடைல்லாம் கொடுக்கும் போது இவங்களும் கலெக்ட் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இப்போ அந்த அட்ரஸ்க்கு போயிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அண்டர் கவர்ல பல வருஷமா இதே ஊர்ல டியூட்டி பார்க்கறதுனால எக்கச்சக்கமான இன்ஃபார்மர் வச்சிருக்காங்க. அங்க போயிட்டு ஒரு பையன்கிட்ட விசாரிக்கும் போது இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும், அப்பா பையன் ரெண்டு பேருமே குடிச்சிட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. நேத்து கூட நைட்டு முழுக்க சண்டை போட்டு காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா இவங்க ஆட்டையை போட்டிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பஷீருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணும்போது பஷீர் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாரு, இப்போ எஸ்பியை மீட் பண்ண எஸ்பி ஆபீஸ்க்கு வந்திருக்காங்க. எஸ்பி இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க, மேலந்து எக்கச்சக்கமான பிரஷர் வந்துட்டே இருக்கு, அந்த ஆள் வந்துட்டு ஏதோ ஒரு கட்சியில இருக்கான் போல, அந்த கட்சியுடைய தலைவர் வேற கால் பண்ணி செமையா தொல்லை பண்ணிட்டு இருக்காரு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த கடைக்காரருக்கும் சரி கடைக்காரருடைய பையனுக்கும் சரி அரவிந்தன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மேனேஜர் மேல தான் செம டவுட்டா, அந்த ஆளை பிடிச்சி விசாரிக்கணும் அப்படின்னா நாங்க தேடிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரமே அந்த ஆளை கண்டுபிடிச்சி விசாரிப்போம், இந்த குற்றவாளியும் சீக்கிரமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே இப்போ இங்கிருந்து கிளம்புங்க, சீக்கிரமா பிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பஷீருடைய டீமை சேர்ந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க கார்ல வந்துட்டே இருக்கும் போது இவங்களுக்கு கால் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, அந்த அரவிந்தனுடைய வீட்டு அட்ரஸை உங்களுக்கு அமுச்சு வச்சிருக்கேன், நீங்க போயிட்டு அந்த அரவிந்தன் அந்த வீட்டுல இருக்கானா அப்படின்னு மட்டும் பாருங்க, அரெஸ்ட் பண்ண வேணாம், இருக்கானான்னு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லும் போது இவங்க கிளம்புறாங்க. கிளம்பி அந்த ஊருக்கு போயிட்டு விசாரிக்கும் போது அந்த பயபுள்ளைய ஆளையே காணும். இந்த விஷயத்தையும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணும் போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவனுடைய போன் லொகேஷனை வச்சு கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது அந்த போன் வந்துட்டு மூவ் ஆகிட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கு தான் அவன் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் பண்ணவர் சொல்லும் போது சரி ஓகே அவனை வந்துட்டு ட்ராக் பண்ணிட்டே இருங்க, அந்த ராகுல் அந்த நகை கடைக்காரருடைய பையன் இருக்கான் இல்லையா, அவனுடைய போனையும் ட்ராக் பண்ணி பாருங்க, அவன் ஃப்ரீக்வெண்டா யாருக்கு கால் பண்ணி பேசுறான், ஏதாவது சந்தேகப்படும்படியா நடந்துக்கிறானான்னு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அடிக்கடிக்க ஏதோ ஒரு நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி பேசிட்டே இருக்கான். ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு மணி நேரம் பேசுறான். என்கொயரி நடக்கிற டைம்ல கூட தொண்ணூறு நிமிஷம் கால் பண்ணி பேசியிருக்கான். அதாவது நகை காணாம போச்சு அப்படின்ற அந்த பெரிய சோகம் கூட இல்லாம யாருக்கும் கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல, மேபி இவன் கூட ஆட்டையை போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, இவன் யாருக்கு கால் பண்ணி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அது ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சு உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போனை கட் பண்றாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. அந்த அரவிந்தன் பஸ்ல வந்து இறங்குறான். இவன் கண்டிப்பா இங்கதான் வந்து இறங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டீமோட வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அவன் இறங்கினோடனே அங்கிருந்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நகையை எதுக்காக ஆட்டையை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, நான் எதுக்காக சார் ஆட்டையை போட போறேன், ஆட்டையை போட்டதுக்கு அப்புறமா எப்படி இந்த ஊருக்கே வருவேன், நான் எதையும் களவாண்டல அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா ஒர்க் பண்ணும்போது இருபத்தி ஒரு பவுன் நகை காணாம போச்சான், அதுக்கு யாரா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, ஓ அதுவா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, நான் ஒரு பொண்ணை பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பொண்ணுடைய தங்கச்சிக்கு கல்யாணம், கல்யாண டைம்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நகை கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லோனுக்கு அந்த பொண்ணு ட்ரை பண்ணிட்டு இருந்தா, லோன் கிடைக்க லேட் ஆகும், நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் தான் அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி ஒரு பவுன் நகையை தூக்கி கொடுத்துட்டேன். அந்த பொண்ணு லோன் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு லோன் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள நான் மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா ராகுல் என்னை பிடிச்சி செமையா அடிச்சு வலுக்கட்டாயமா எனக்கு இருந்த ஒரு நிலத்தை எழுதி வாங்கிட்டான். இந்த விஷயம் தான் ஆச்சு. அந்த நகையை நான் ஆட்டையெல்லாம் போடல, திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். இந்த நகை காணாம போனதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லும் போது இப்ப அப்படியே ஹீரோ வெளியே போறாரு. பஷீரும் பின்னாடியே போயிட்டு, சார் நான் கண்டிப்பா சொல்றேன், இவன் ஆட்டையை போட்டுக்க வாய்ப்பே கிடையாது, இவனை பத்தி இந்த ரூட்ல போறது கண்டிப்பா டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பஷீர் சொல்றாரு. அடுத்து நம்ம ஹீரோடைய டீம்ல இருந்து ஒரு ஆள் வராரு. ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போனாங்க இல்லையா, ஃபாரன்சிக்ல இருந்து கால் பண்ணாங்க. அங்க இருக்க எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்டும் புது ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது புதுசா ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டையை போட்டிருக்காங்க போல. அண்ட் அந்த பிளட் சாம்பிளை வச்சு கூட ஒண்ணுமே பண்ண முடியல. இதுக்கப்புறம் தான் அவனுங்க யாரு, புதுசா ஆட்டையை போட்டவனுங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா நீ ஒரு வேலை பண்ணு, புதுசா யாராவது களவாட வாய்ப்பு இருக்கா, அண்ட் இந்த இந்திக்காரனுங்களாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள யாராவது ஆட்டையை போட்டுட்டு ஓடி போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணு. ஏன்னா நம்ம ஊர்ல இந்திக்காரனுங்க தான் இப்பெல்லாம் அதிகமா ஆட்டையை போடுறானுங்க, பேங்கை உடைக்கிறது, ஏடிஎம் உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு ஆட்டையை போட்டுட்டு அவங்க ஊருக்கே ஓடி போயிடுவாங்க. இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே அதை நான் பாத்துக்கிறேன்னு கிளம்புறாரு. அடுத்து அந்த நகைக்கடை ஓனருடைய பையனை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ ஒரு பொண்ணுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கியே, யார் அந்த பொண்ணு, நீயும் அந்த பொண்ணும் பிளான் பண்ணி ஆட்டையை போட்டீங்களா இல்ல அந்த பொண்ணுக்காக ஆட்டையை போட்டியான்னு கேட்க, எனது பொண்ணா, நான் எந்த பொண்ணுகிட்டையும் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, பொய் சொல்லாம உண்மையை சொல்லு, யார் அந்த பொண்ணு, என்கிட்ட வந்துட்டு முழு டீடைலும் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, அந்த பொண்ணை லவ் பண்றானா, அதான் அந்த பொண்ணுக்கு அடிக்கடிக்க கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், மத்தபடி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இதை நீ முன்னாடியே சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு போனை கொடுத்து அவனை வந்து அமுச்சு விடுறாங்க. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. அன்னைக்கு நைட்டு எங்கேயோ போயிட்டே இருக்கும் போது பஷீருடைய டீம் கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்திக்காரங்களை பத்தி விசாரிக்க சொன்னீங்க இல்லையா, விசாரிக்கும் போது கரெக்டா என்னைக்கு நைட்டு அந்த நகை கடைக்குள்ள பூந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு போனாங்களோ அன்னைக்கு நைட்டு நாலு பேரு அம்மாக்கு உடம்பு சரியில்லை, ஆயா இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பல காரணம் சொல்லி கிளம்பி போயிருக்கானுங்க. போனவனுங்க போனவனுங்க தான் திரும்பி வரவும் இல்லையா, கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்டானுங்க அப்படின்னு சொல்லும் போது, நீ என்ன பண்ணு, ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. இப்போ அப்படியே அங்க சீன் கட்டாது. மறுநாள் காலையில ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. ஒரு டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கடையில மட்டும்தான் கேமரா கிடையாது, எதிர்த்த கடை, அக்கம் பக்கத்து கடை, அந்த ரோட்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேமரா இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு வேற ஏதாவது வண்டி நைட் டைம்ல வந்துட்டு போயிருக்கா, சந்தேகப்படும்படியா வந்துட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு மினி வேன் வந்துட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கடைக்கிட்ட வந்துட்டு போகுது அப்படின்ற விஷயம் நல்லாவே ரெக்கார்டா இருக்கு. கண்டிப்பா இந்த மினி வேன்ல தான் அந்த கொள்ளைக்கார பசங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ இந்த மினி வேன் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மூக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் இந்த மினி வேனு பழைய வண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வண்டிகள் வாங்கி அதை லீஸ் விட்டுட்டு இருக்காரு, சேல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மூக்கன் மேல இதுக்கு முன்னாடியே நிறைய கேஸ்லாம் இருக்கு அப்படின்ற விஷயமும் கண்டுபிடிச்சிட்டு முதல்ல அந்த மூக்கனை தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீமோட கிளம்பி வீட்டுக்கிட்ட போனா மூக்கனுடைய மனைவி வெளியே வந்து வீட்டுல யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பொய் சொல்லாத, கதவை ஓபன் பண்ணி காமி அப்படின்னு சொல்லும் போது ஓபன் பண்ணி காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையை உண்டாக்குறாங்க. ஆள் இல்லாத வீட்டுல, ஆம்பளைங்க இல்லாத வீட்டுல வந்துட்டு என்னை ஏதோ பண்ண பாக்குறாங்க, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கும் போது பஷீர் பேசுவாரு. பஷீருடைய சவுண்டை கேட்டு அந்த மூக்கன் வெளியே வந்து பஷீர் சார் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அட பாவி, உனக்காக தான் நான் உசுரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், திடீர்னு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காது மேலே ஒரு போடு போட்டு உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. இப்ப அப்படியே மூக்கனை தூக்கி வண்டிக்குள்ள போட்டுட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த மினி வேனை வாடகைக்கு விட்டுருக்காரு. ரெண்டு மூணு இந்திக்காரங்க தான் வந்து வாடகைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்க துணிக்கடை வைக்க போறோம், துணிக்கடை பிசினஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாடகைக்கு அந்த வேனை வாங்கிட்டு போனாங்க. வாடகைலாம் கரெக்டா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நான் எக்கச்சக்கமா வாடகை சொன்னேன், அவ்வளவு வாடகையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸும் கொடுத்துட்டு போனாங்க. அதனால தான் மினி வேனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது இப்போ அவனுங்க எங்க ஸ்டே பண்ணிருக்கானுங்க, அவங்க போன் நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கால் பண்ணா போனு சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கி வச்சான்னு கேட்கும் போது இல்ல அப்படின்னு சொல்றாரு. சரி அவங்க எங்க ஸ்டே பண்ணிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவர் அப்படியே வீட்டை கூட்டிட்டு போயிட்டு காமிக்கிறாரு. அந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் கிட்ட போயிட்டு அந்த இந்திக்காரங்களை பத்தி விசாரிக்கும் போது அவங்க வந்துட்டு ஏதோ சொந்தக்காரர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. ஒரு அப்பா, ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் ரெண்டு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா நாலு பேர் ஸ்டே பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஐடி ப்ரூஃப்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து விடுகிறாரு. இப்போ இந்த டீடைலு அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கிட்டு அவங்க எங்க ஸ்டே பண்ணியிருந்தாங்களோ அந்த வீட்டை போயிட்டு தரவா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது முதல்ல ஒரு கேஸ் கார்டு கிடைக்குது. அதுக்கப்புறமா ஒரு செயின் ஒன்னு பாக்குறாங்க. அந்த செயின்ல எந்த கடையில களவாண்டாங்களோ அந்த கடையுடைய ஹால்மார்க் போட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த பேசும்போது நமக்கு தெரியுது. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது எஸ்பி ஆபீஸ்ல காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கண்டுபிடிச்ச விஷயத்தை பத்தி எல்லாமே போயிட்டு எஸ்பி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த டீம்ல மொத்தமா அஞ்சு பேரு, ஒரு பொண்ணு உட்பட மொத்தமா அஞ்சு பேர் தான் சேர்ந்துட்டு தான் இந்த காரியத்தை பண்ணிருக்காங்க. இவங்க வந்துட்டு தனாகன் அப்படின்னு சொல்லிட்டு யூபி அண்ட் ராஜஸ்தான் பார்டர்ல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தை சேர்ந்தவன் நினைக்கிறேன். இந்த ஊர்லயே நான் வந்துட்டு ஜவுளி கடை வியாபாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினி வேனை வாடகைக்கு எடுத்து தான் இந்த சம்பவத்தையே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே உங்களுக்கு ஏதாவது ஐடி ப்ரூஃப் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கிடைச்சது மேடம், ஆனா அது எல்லாமே ஃபேக்கு, போட்டோ ஒட்டி கொடுத்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னா ஐடி ப்ரூஃப் ஃபேக்கா இருக்கும் போது அவங்க அட்ரஸை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த வீட்டுக்குள்ள நாங்க வந்துட்டு கேஸ் கார்டை கண்டுபிடிச்சோம், மத்த எல்லாமே ஃபேக்கா இருந்தாலும் கேஸை வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கார்டை இவங்க வந்துட்டு ஒரிஜினலா தான் வச்சிருக்காங்க. அந்த ஒரிஜினலை அவங்க மிஸ் பண்ணி இங்கேயே விட்டு போயிட்டாங்க போல, அதை வச்சு தான் அவங்களுடைய அட்ரஸை நாங்க கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நாங்க டீமா கிளம்பி போயிட்டு அவங்கள கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், அப்பதான் இந்த கேஸை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஏஎஸ்பி உட்கார்ந்துட்டு இருப்பாரு. மேடம் இங்க இருக்க எந்த கேஸையும் இவங்களால பிடிக்க முடியல, இங்க இருந்து யூபிக்கு போயிட்டு அந்த கேஸை பிடிக்க போறாங்களா, பிடிச்சாலும் அவனுங்க ஆட்டையை போட்டு கொண்டு போன அந்த நகையை மீட்க முடியுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, பெர்மிஷன்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது எஸ்பி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரி ஓகே நீங்க கிளம்புங்க, உங்க டீம்ல யாரெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நானு அதுக்கப்புறம் பஷீருடைய டீமை அப்படியே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே கிளம்புங்க, மற்ற விஷயம்லாம் நான் வந்துட்டு அந்த ஊருடைய எஸ்பிக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன், அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. ஏஎஸ்பி வெளியே வந்து செமையா திட்ட ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு டூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்தா லீவ் போட்டு டூருக்கு கிளம்புங்க, இப்போ போயிட்டு உங்களால அந்த கேஸை முடிக்க முடியுமா, அந்த நகையெல்லாம் ரெக்கவர் பண்ண முடியுமான்னு கேட்கும் போது ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்ல ஆமா ட்ரை பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. அன்னைக்கு நைட்டு டீமோட நம்ம ஹீரோ கிளம்பி அந்த ஊருக்கு போறாரு. அங்க போயிட்டு இறங்குனதுக்கு அப்புறமா வாடகைக்கு ஒரு காரை வாங்கிட்டு அப்படியே ஊருக்குள்ள போறாங்க. போற வழியில ரொம்ப நேரமா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்துட்டு டீ காஃபி குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு டீ காஃபி குடிக்கலான்னு பாக்க அந்த கேப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் வந்து காருக்குள்ள எதையோ தேடி ஆட்டையை போட்டுட்டு ஓடுறான். உங்க அக்கா மக்கா காரை நிப்பாட்டி அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டிட்டு போயிட்டு பிடிக்க ட்ரை பண்ணா அவன் ஓடியே போயிட்டான். பெருசா எதையோ ஆட்டையை போட்டுட்டு போல போல உள்ளந்து எதையோ சிஸ்டம் ஆட்டையை போட்டு போயிருக்கான் போல, ஐ மீன் ஏதோ பாட்டு கேட்கிற விஷயம் போல. சரி ஓகே காருக்குள்ள ஏறுங்க கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பயங்கர மோசமான கிராமமா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே அடிச்சு புடிச்சு டிரைவ் பண்ணி எஸ்பி ஆபீஸ்க்கு உள்ளுக்குள்ள போனா எஸ்பி இல்ல வெளியே போயிருக்காரு, வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். இப்போ இந்த ஊருடைய இன்ஸ்பெக்டர் வராரு. அவர் வந்து ஹீரோவையும் டீமையும் welcome பண்ணி டீலாம் வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் எஸ்பி வராரு. எஸ்பியை ஹீரோ போயிட்டு மீட் பண்ணும்போது நீங்க இப்ப போற போற அந்த கிராமம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசமான கிராமம், தனாகஞ்சுக்குள்ள போலீஸ் போயிட்டு மொத்தமா ஏழு வருஷம் ஆகுது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அந்த ஆபரேஷன்ல மூணு போலீஸ் அவனுங்க கொலை பண்ணிட்டானுங்க. நீங்க உள்ளுக்குள்ள போனாலே அந்த ஊருக்காரங்க மொத்தமா ஒண்ணு கூடி நம்மள அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை பத்தி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதெல்லாம் பாத்துக்கலாம் சார், இப்போ வேற வழி கிடையாது, அவனுங்க ஆட்டையை போட்டு நகையெல்லாம் கொண்டு வந்துட்டானுங்க, அதை எப்படியாச்சும் ரெக்கவர் பண்ணி அவனுங்களை கைது பண்ணும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு நான் உங்களுக்கு முழுமையா சப்போர்ட் பண்றேன், உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் நாங்க பண்ணுவோம், முக்கியமா இந்த இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு துணையா இருப்பாரு, உங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அப்படியே அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம ஹீரோவையும் ஹீரோவுடைய டீமையும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ண வைக்கிறாரு.
எப்பா சாமி இன்னைக்கு முழுக்க செமையா டிராவல் பண்ணிருக்கோம், போயிட்டு தூங்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஹோட்டலு கன்றாவியா இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு லைட்டா கட்டிங்க போட்டு தூங்குறாங்க. அப்பயும் நம்ம ஹீரோக்கு தூக்கம் வராம நைட்ல மிட் நைட்ல எந்திரிச்சு உட்காந்து தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலையில நம்ம ஹீரோ ஜாகிங் போயிட்டு வரும்போது ஆப்போசிட்லயே ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ரூமை வெக்கேட் பண்ணிட்டு அங்க போயிடுறாங்க. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. நம்ம ஹீரோ ஹீரோடைய டீம் கிளம்பி அந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு அடுத்து என்ன பண்ண போறோம், தனாகஞ்ச்குள்ள எப்ப போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்க முதல்ல கிளம்பி தனாகஞ்ச் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அந்த ஸ்டேஷனுக்கு நான் கால் பண்ணி சொல்லிட்டேன், அவங்க உங்களுக்கு முழு உதவியும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஸ்டேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கூகுள் மேப் போட்டு போங்க அப்படின்னு சொல்றான். உங்க அக்கா மக்கா நல்லா கவனிக்கிறீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கஷ்டப்பட்டு கூகுள் மேப்லாம் போட்டு இங்க இருந்து கிளம்புறாங்க. போற வழியில வழக்கம் போல கூகுள் மேப் ஏமாத்துது. அந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க அந்த ஊருக்குள்ள ரெண்டு பேர் நடந்து போறானுங்க. அவனுங்களை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நேரா போயிட்டு லெஃப்ட் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னவனுங்க நீங்க யாரு எங்க இருந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லும் போது டேய் உங்களை பார்த்தா டெல்லி மாதிரியே தெரியல, யாரா நீங்க, ஊருக்குள்ள என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் கிட்ட வரும்போது இவங்க பாட்டுன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் மீட் பண்றாங்க. இவரை மீட் பண்ணி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஆமா ஆமா எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணாங்க, உங்களுக்கு எல்லா உதவியும் மனோஜ் பண்ணுவான், மனோஜ் இன்னைக்கு காலைல ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு வருவான், வந்தானா அவன் உங்களை கூட்டிட்டு போவான், மத்த எல்லா விஷயத்தையும் அவனே பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அவன் வர வரைக்கும் வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் அங்க இருந்து போறதுக்கு முன்னாடி மனோஜுக்கு ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல அவனை பார்த்து நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவனுக்கு கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அதாவது லஞ்சம் வேணுமா அதை கொஞ்சம் டீசென்டா சொல்லிட்டு போறான். கொய்யால போலீஸ் கிட்டேயே லஞ்சம் கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது மனோஜ் வராரு. மனோஜ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு கான்ஸ்டபிள் மக்களே. ஆனா இவருக்கு தான் இந்த ஊரை பத்தி எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை மீட் பண்ணி பேசுறாங்க. இப்ப அப்படியே அந்த போட்டோஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இவங்க தான் ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டானுங்க, இவனுங்க எங்க இருக்கானுங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவனுங்களை இதுக்கு முன்னாடி நான் இந்த ஊர்ல பார்த்ததே கிடையாது, ஆனா இந்த ஊரை பத்தி நல்லா தெரிஞ்ச இந்த மாதிரி இல்லீகலான வேலையெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆளை எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ஆளை போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே அந்த ஆளை போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கொஞ்சம் காசு கொடுக்குறாங்க. இவர் ஸ்டார்டிங்ல காசை வாங்காத மாதிரி வேணாம் அப்படின்ற மாதிரி ஆக்டிங்கை போட்டாலும் நீங்க ரொம்ப வந்துட்டு கட்டாயப்படுத்துறீங்க, உங்க சந்தோஷத்துக்காக இந்த காசை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே இந்த ஊருக்குள்ள கொஞ்சம் டான் மாதிரி ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கான். அவனை போயிட்டு மீட் பண்ணி அவங்ககிட்ட இந்த போட்டோஸ்லாம் காமிக்க இந்த ஐடி கார்டுல பேர்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபேக்கா இருக்கும், இவன் பேரு இது கிடையாது வேற, அவன் பேரு வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடி கார்டுல இருக்க எல்லாருடைய பேரையும் உண்மையான பேரை இவர் சொல்றாரு. முக்கியமா இந்த கேங்ல நேத்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். இந்த பையன் இந்த ஊருக்குள்ள வந்துட்டு இந்த சாராய வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருக்கான். இவனை தூக்குறது இவனை மீட் பண்றது ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்க முதல்ல நேத்ராமுடைய ரைட் ஹேண்டுக்கு கால் பண்ணி பேசுங்க, அவனுக்கு கால் பண்ணி பேசி காட்டுக்குள்ள தனியா வர வச்சு ஈஸியா அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்கும் போது செம்ம ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கான்ஸ்டபிளும் நேத்ராமுடைய ரைட் ஹேண்டுக்கு கால் பண்றான். கால் பண்ணி இந்த மாதிரி முந்நூறு லிட்டர் சரக்கு வேணும், டெல்லியிலிருந்து ஒரு பார்ட்டியை கூட்டின்னு வந்திருக்கேன், நீ உடனே கிளம்பி இந்த காட்டுக்குள்ள நம்ம வழக்கமா மீட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்பாட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல அவனும் வரான். இப்போ நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் பஷீர் அந்த போலீஸ் இவங்க மூணு பேர் மட்டும் பைக்ல போறாங்க. மித்த எல்லாருமே கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போயிட்டு அந்த ரைட் ஹேண்டை மீட் பண்ணி இந்த மாதிரி சரக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது மொத்தமா கேஷா கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றாரு. இப்ப அப்படியே இவன் நேத்ராமுக்கு கால் பண்ணி வர சொல்லும் போது அவன் ஸ்பாட்டுக்கு வந்து என்ன விஷயம் எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஹீரோ அவனை போயிட்டு அப்படியே அலேக்கா பிடிக்கிறாரு. நம்ம ஹீரோவும் பஷீரும் சேர்ந்து பிடிக்கும் போது அந்த ரைட் ஹேண்டு அங்கிருந்து பயந்துட்டு ஓடுறான். அவனையும் நம்ம ஹீரோடைய கேங் பிடிச்சி அதுக்கப்புறம் ஸ்டேஷன் கூட்டின்னு வராங்க. ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா என்னதான் விசாரிச்சாலும் பயபுள்ள வாயவே திறக்க மாட்டான். பேர் என்ன, ஊர் என்ன, அதுக்கப்புறம் அட்ரஸ், போன் நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் சொல்றான். ஆனா கேரளாக்கு வந்து நகை ஆட்டையை போட்ட விஷயத்தை மட்டும் சொல்லவே மாட்டான், ஒத்துக்கவே மாட்டான். இப்போ என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஊர்ல வாழக்கூடிய எல்லாருமே திருட்டு பசங்க தான். இந்த இந்தியால அங்க இங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் பிரிஞ்சு போயிட்டு ஏதாவது ஆட்டையை போட்டு கொண்டு வந்துருவானுங்களாம். இவன் இவனுடைய அண்ணன், இவனுடைய சொந்தக்காரன் ஒருத்தன், அதுக்கப்புறம் சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்துட்டு தான் இந்த கொள்ளையில இறங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சவங்க நம்ம எப்போ தனாகஞ்சுக்குள்ள போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா இப்போதைக்கு போக முடியாது, பொண்டாட்டிக்காரி போன் பண்ணி தொல்லை பண்ணிட்டே இருக்கா, இப்போ நான் கிளம்புறேன், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பையனை ஸ்டேஷன்லயே விட்டு போனா பெரிய பிரச்சனை ஆயிடும், கூட்டமா வந்து அள்ளின்னு போயிடுவானுங்க, நீங்க வந்துட்டு ரூமுக்கு இந்த பையனை கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இது வேறயா அப்படின்னு சொல்லிட்டு இவனை கூட்டிட்டு போயிட்டு ரூம்ல லாக் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னா முழிச்சிருந்து பாதுகாக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலைல ஃப்ரெஷ் ஆயிட்டு மறுபடியும் ஸ்டேஷனுக்கு வந்து இன்னைக்கு நம்ம தனாகஞ்சுக்குள்ள போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயலை மட்டும் இவனை நீ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டர் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அந்த ஐடி கார்டுலாம் போட்டுட்டு மைக்கு கேமராலாம் எடுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. போலீஸ்னு உள்ளுக்குள்ள போனா கண்டிப்பா உஷாராயிட்டு நம்மள அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவே நம்ம ரிப்போர்ட்டர் அப்படின்ற மாதிரி போனா இவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவானுங்க, ரிப்போர்ட்டர்ஸை நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் தான் சொல்லியிருப்பாரு. அதனால ரிப்போர்ட்டர் மாதிரி வேஷம் போட்டுட்டு போயிட்டு அந்த கிராமத்தை அப்படியே லுக் விட ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமாவே அந்த கிராமத்துல ஒரு முப்பது நாற்பது வீடு தான் இருக்கும். எங்க பார்த்தாலும் மண்ணு வீடா கிடக்குது. அந்த கிராமத்துக்கு போக ஒரு நல்ல ரோடு கூட கிடையாது. இன்டர்நெட் கனெக்ஷன், கரண்ட் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இவனுங்க ஏதோ தனி தீவு மாதிரி தனி காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு சுத்தி முத்தி பார்க்கும்போது நல்லா கிளவிகளா ஒரு நாலஞ்சு இருக்கு. அப்புறம் எல்லா பெண்களா இருக்காங்க. ஒரு பையனை கூட ஊருக்குள்ள பார்க்கவே முடியல. அங்க இங்கன்னு சுத்தி தேடி பாக்குறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த பெண்கள்லாம் லைட்டா டவுட் பட்டு செமையா காண்டாயிட்டு கல்லு கட்டையெல்லாம் தூக்கிட்டு வரும்போது எப்பா சாமி, இதுக்கப்புறம் இங்க இருந்தா கண்டிப்பா வேலைக்கு ஆகாது, இந்த பெண்களே நம்மள அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. மறுநாள் காலையில ஸ்டேஷனுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அந்த கிராமத்துல ரெண்டு பொண்ணுங்களை பார்த்திருப்பாங்க. அந்த பொண்ணுங்க இங்க உட்கார்ந்துட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, இவங்க என்ன வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா கேட்கும் போது, முக்கியமா அதுல ஒரு பொண்ணு போகும்போது நம்ம ஹீரோவை குருன்னு பார்த்துட்டே போறா. யாரு இவங்க, நேத்து வந்துட்டு இவங்களை நான் அந்த கிராமத்துல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஒரு பையனை தூக்கி வந்து வச்சிருக்கோம் இல்லையா, நேத்ராம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்ராமுடைய தங்கச்சியும் மனைவியும் வந்திருக்காங்க. நேத்ராம காணும், எங்கேயோ வேலை விஷயமா வெளியே போனாரு, காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது அவனால் தான் எல்லாரும் எல்லா விஷயமும் காணாம போகும், அவனே காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இன்னைக்கு நைட்டு ஊருக்குள்ள ரைடுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அப்படியே ரைடுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்க. டீம்ல இருக்க ஒரு பையன்கிட்ட மட்டும் சொல்லி நீ இவனை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டீமோட இங்கிருந்து கிளம்புறாங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்ல இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் இவங்க வந்துட்டு நம்மளை நம்பி வந்திருக்காங்க, இவங்க யாருக்கும் எதுவுமே ஆகக்கூடாது, முக்கியமா அந்த குற்றவாளிகளையும் கைது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஊருக்குள்ள போறாங்க. ஊருக்குள்ள போயிட்டு ஒரு ஸ்பாட்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கும் போது அங்க அந்த கான்ஸ்டபிள் வராரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊருக்குள்ள ஏதோ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் போல அதுக்கான செலிப்ரேஷன்ல இறங்கியிருக்கானுங்க, ஊருக்குள்ள எல்லா ஆண்களும் இருக்காங்க, எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கு, இப்ப போறது கண்டிப்பா சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே டைம்ல அந்த பக்கம் நேத்ராம் இருக்கா பாத்தீங்களா, இவன் வயிறு செமையா வலிக்குது, பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் லாக் பண்ணி அனுப்பும் போது, யாவ் இப்படி ரெண்டு பக்கமும் லாக் பண்ணி அனுப்பிச்சா நான் எப்படியா கழுவுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு லாக்க ஒரு பக்கம் மட்டும் கழட்டி உள்ளுக்குள்ள அனுப்புறாரு. இவனும் உள்ள போறான். இவர் வந்து உட்கார்ந்துட்டு அப்படியே தூங்கிடுறாரு. தூங்கி கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது தண்ணி பார்னு ஓடிட்டே இருக்கு. பயப்புள்ளைய ஆளை காணும். கதவை தட்டுறாரு. பொறுமையை இழந்து அதுக்கப்புறம் கதவையே உடைச்சிட்டு பார்க்கும்போது அந்த விண்டோ பக்கமா பயப்புள்ள தப்பிச்சு ஓடி போயிட்டான் போல. ஐயோ இவனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்கன்னு தேடி பாக்குறாங்க. பையன் ஓடியே போயிட்டான். இப்போ ஹீரோ டீமும் ஸ்பாட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோ இவனை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. நான் போகும்போது படிச்சு படிச்சு சொல்லிட்டு போனேன், அவனை பத்திரமா பாத்துக்கோ பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேலை பாக்குற லட்சணம் இதுதானா, இப்படிதான் வேலை பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. அவன் கையில நம்ம டிபார்ட்மெண்டோடைய ஹேண்ட் கஃப் இருக்கு. அவன் வந்துட்டு காணாம போயிட்டான், இல்ல போற வழியில இறந்து போயிட்டான் அப்படின்னா நம்ம தான் கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எல்லாருடைய வேலையும் பறிப்போ போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. அடுத்து அப்படியே இங்க இருந்து கிளம்புறாங்க. மறுநாள் காலைல விடியுது. இவரு சாப்பிடாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரு அவன் போனவன் போயிட்டான், எப்படியாச்சும் கைது பண்ணிக்கலாம், போயிட்டு சாப்பிடு, நேத்து கோவத்துல திட்டிட்டேன் மனசுல வச்சுக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நைட் ஆகுது. இப்போ அந்த கான்ஸ்டபிள் வந்து இன்னைக்கு நைட்டு யாரையும் காணும், நம்ம போனோம் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணிடலாம், நம்ம தேடி வந்த அந்த மூணு ஆண்களும் இந்த ஊர்ல தான் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே ரைடு பண்ண போறாங்க. போனவங்க இந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஆண்களையும் கைது பண்ணி தூக்கிட்டு வராங்க. அப்படி கைது பண்ணி தூக்கிட்டு வரும்போது அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் கையில கோடாரி கட்டை கத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தூக்கிட்டு ஓடி வர, அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம், நம்ம சீக்கிரமா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ண எல்லாரையும் தூக்கி போட்டுக்கிட்டு கிளம்ப நேத்ராம்னு ஒருத்தன் தப்பிச்சு ஓடினா பாத்தீங்களா, அவனை வந்துட்டு எவன் தப்பிக்க விட்டானோ அவனே பார்த்துட்டு பின்னாடி ஓடும்போது அவனை பிடிக்க முடியல, தப்பிச்சு ஓடி போயிட்டான். இப்போ வந்துட்டு ஒன்னும் பண்ண முடியாது, இப்போ இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ண எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அப்படியே அந்த ஊர்ல இருந்து கிளம்பி ஸ்டேஷன் போறாங்க. ஸ்டேஷன் போயிட்டு நம்ம தேடி வந்தவனுங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நேத்ராமா தவிர மத்த எல்லாரும் இருக்காங்க. மத்த எல்லாரையும் கைது பண்ணி அப்படியே இவங்க ஸ்டே பண்ணிருக்க அந்த ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகுறாங்க. நைட்டே ட்ரெயின் பிடிச்சி ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆக பார்த்தா ஒரு பொண்ணு நம்ம ஹீரோவுடைய போனுக்கு கால் பண்ணிட்டு நாங்க ஹோட்டலுக்கு வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ சீக்கிரமா கீழே வரல அப்படின்னா உள்ளுக்குள்ள பூந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சவுண்டா இருக்கு. என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு பார்க்கும்போது அந்த பெண்கள் எல்லாரும் முதல்ல அந்த போலீஸ்காரங்க கூட்டு வந்து விட்டாங்க பாத்தீங்களா, அந்த ஹோட்டல் வெளியில வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோக்கும் ஹீரோவுடைய டீமுக்கும் தூக்கி வாரி போடுது. நம்ம மட்டும் அந்த ஹோட்டல்ல இருந்திருந்தோம் அப்படின்னா நேரா உள்ளுக்குள்ளேயே வந்து இவனுங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டு இருப்பானுங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், சைலண்டா இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி கிளம்புறாங்க. இவங்க போற விஷயத்த அந்த பெண்கள்லாம் பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வராங்க. ஆனா இவங்க எப்படியோ தப்பிச்சு அங்க இருந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. எப்படியோ இவங்க வெற்றிகரமா இந்த கேஸை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு கடைசியா வேற ஏதோ ஒரு குற்றவாளியை பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் போலீஸ் ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. இந்த படத்துல ட்விஸ்ட் இருக்காது, பெருசா டேர்ன் இருக்காது. ஆனா படம் வந்துட்டு பயங்கர ரியலா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம பார்த்த எல்லாமே உண்மையா ரியலா நடந்த சம்பவம் மக்களே. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல போட்டு விடுங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாதவங்க ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.